அன்பர்களை நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு தெரியும் இல்லையா எத்தனை பேர் கேள்விப்படுக்க நொறுங்க தின்றால் நூறு வயது நொறுங்க தின்னா நூறு வயசு வாழ முடியுமா யாராச்சும் சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அதை போட அவனுக்கு வேலை இல்லை இல்ல மூளை இல்ல நொறுங்க தின்றால் நூறு வயது வாழ முடியுமா நிச்சயமாக வாழ முடியும் அறிவியல் ஆதாரங்கள் அதற்கு காட்டுகின்றன என்ன அப்படின்னா இன்னைக்கு தெரியும் எதையுமே மென்னு சாப்பிடறது கூட நமக்கு நேரம் இல்லை அப்படியே உருட்டி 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 வாயில போட்டுக்கிறோம் நம்ம குழந்தைங்க பொது மெதுவாக பழக்கம் இருக்கு சாப்பிட்றா இன்னும் கூட தெரியும் வாயில வச்சு ஒரு குத்து வேற குத்துவோம்ல அத்தனை மருத்துவ நன்மைகள் இருக்கு எனக்கு உடல் பருமன் வரக்கூடாது உடல் பருமன் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொற்றாண்மைகளுக்கு முதல் ஆதாரம் உடல் பருமன் அந்த உடல் பருமன் எனக்கு வரக்கூடாதுன்னா நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க உணவை மென்னு சாப்பிடு உணவை சாப்பிடுங்க ஒரு அறிவியல் ஆராய்ச்சி அமெரிக்காவில நடந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சியில இருபத்தி ஐந்து முறை எக்ஸ்ட்ரா மென்னு சாப்பிடுறோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன் அங்கிரி ஹார்மோன் சொல்லுவோம் ரெலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் அந்த ஹார்மோனுடைய சுரப்பு குறைஞ்சிருது நம்ம வயிறு ஆயிடுச்சு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிஎல்பி சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அதிகமாகுதுன்னு சொல்றோம் சோ பசி ஹார்மோன் குறையுது போதும் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அளவு அதிகமாகுது அப்படி இருக்கும் போது ஒரு உடம்பு புல்ஃபில்னஸ் கிடைக்குது போதும்ன்ற உணவை நம்ம நிறுத்திடுறோம் தேவையான அளவு உணவை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம் அளவுக்கு அதிகமான உணவு எடுக்கிறது கிடையாது அந்த வகையிலே அந்த நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எதுக்காக சொல்லிட்டு போனாங்கன்னா இந்த உணவு முறைக்காக தான் சொல்லிட்டு போனாங்க